Udaiyar பாகம் மூன்று நூற்றி இருபத்தி இரண்டாவது அத்தியாயம் தொடர்கிறது. என்னை இதமான வார்த்தைகளால் இழுத்துப்போ என்று சொல்லியிருக்கக்கூடாதா? நீ கோபித்து கொண்டு கெட்ட வார்த்தைகளை இறைத்ததும் நான் மனம் கலங்கி விட்டேன். என்னால் வண்டி இழுக்க முடியவில்லை. இப்போது உனக்கு உதவி செய்வது என்று தீர்மானித்து விட்டேன். இம்முறை ஊர் மக்களிடம் போய் ஆயிரம் வண்டிகளை இழுப்பேன் என்று சொல். என்னையும் உன்னையும் பணயமாக வை. பதிலுக்கு அவர்கள் நிறைய காசு கட்டுவார்கள். இந்த முறை நிச்சயம் தோற்பாய் என்று அதிகப்படியான பந்தய பணம் வைப்பார்கள். அதை அனைத்தையும் எடுத்துக்கொள், நான் இருக்கின்றேன். ஆனால் ஞாபகம் வைத்துக்கொள், முரட்டுத்தனமாக பேசாதே, இதமாக பேசு என்று எருது சொல்லியது. அவன் சரி என்று சொன்னான். சந்தைக்கு போனான். உரத்த குரலில் ஆயிரம் வண்டிகளை தன் எருது இழுக்கும் என்று சொன்னான். ஊர் மக்கள் அவன் தோற்று போவான் என்று தெரிந்து ஆயிரம் வண்டிகளை கொண்டு வந்து பூட்டினார்கள். கூட்டம் மொத்தமும் கவனித்தது. தோற்று போகப் போகிறான், அவனை யார் அடிமையாக கொள்வது என்று சொல்லி பல பேரும் பணம் பந்தயம் கட்டினார்கள். பணமூட்டைகள் ஒரு ஓரமாக வைக்கப்பட்டன. இவன் எருதிற்கு அருகே போய், அதாவது புத்தருக்கு அருகே போய், ஐயா, நான் உமக்கு நிறைய செய்திருக்கிறேன். இப்பொழுது வறுமையில் இருக்கிறேன். எனக்கு உதவி செய்யக்கூடாதா? நீங்கள் உங்கள் வலிமையான உடலை அசைத்து மெல்ல நடந்தீர்கள் என்றால் இந்த ஆயிரம் வண்டியும் பின்னால் வரும். இதனால் எனக்கு நிறைய லாபம் கிடைக்கும். நான் சந்தோஷமாக வாழ்வேன். உங்களையும் நல்லபடியாக காப்பாற்றுவேன். நீங்கள் தயவு செய்து என் பொருட்டு நடக்க வேண்டும் பிரபுவே என்று கேட்டுக்கொள்ள, எருது மூச்சு இழுத்து உடம்பு திமிரி வண்டிகளை இழுத்து கொண்டு சர்வசாதாரணமாக நடந்தது. ஆயிரம் வண்டிகளும் பின்தொடர்ந்தன. வெகு தூரம் வரை போய் எருது நின்றது. ஊர் மக்கள் திகைத்தார்கள். ஓடி வந்து குடியானவனை பாராட்டினார்கள். பந்தய பணத்தை அவனிடமே கொடுத்தார்கள். அந்த குடியானவன் பணக்காரன் ஆனான். இந்த கதையிலிருந்து என்ன தெரிகிறது தேவி?
ராஜராஜி பணிவாக கேட்டாள். பஞ்சவன்மாதேவி கண்களில் நீர் துளித்தது. சொல் சொல்தானே முக்கியம். பேச்சுதான் மனிதர்களுக்கு அடிப்படை. அதுதான் உறவு நிர்ணயம். அதுதான் உற்சாகம் கொடுக்கின்ற மருந்து. அதுதான் உத்வேகத்திற்கு உறுதுணையான மூலிகை. அதுதான் உறவை பலப்படுத்துகின்ற விஷயம். அதுதான் ஒரு ஊர் மக்கள் ஒரு தேசத்தை கட்டி காப்பாற்றுகின்ற விஷயம். இங்கு கடிந்து கொள்வதில் லாபம் இல்லை. வார்த்தைகள் இறைப்பதில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதனால் வெறும் எதிர்ப்பு ஏற்படத்தான் வாய்ப்பு இருக்கிறது. எந்த நிலை ஏற்பட்டாலும் மிருதுவாய், மரியாதையாய், பணிவாய், கம்பீரமாய் பேச ஒருவர் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி பேசினால் வெற்றி நிச்சயம். ஆமாம் தாயே, இந்த கதையை நீ ராஜேந்திரருக்கு சொல்லக்கூடாதா? ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு காஞ்சிபுரத்து தலைக்கோழியும் தேவரடியாருமான ராஜராஜேஸ்வரி தொண்டையை செருமி பேச ஆரம்பித்தாள். அவள் பேச்சை சக்கரவர்த்தி udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவரின் பெருமிதற்குண்டான மனைவி பஞ்சவன்மாதேவி எதிரெதிரே உட்கார்ந்து முழு மனதோடு செவி மடுத்தாள். அம்மா, திருவொற்றியூர் பாடி வீட்டில் இரண்டு வருடங்கள் தங்கியிருந்த ராஜேந்திரர் காஞ்சிபுரம் போயிருக்க மாட்டாரா? அங்கு அதிக அளவில் இருக்கின்ற புத்த பிட்சுகளை சந்தித்திருக்க மாட்டாரா? அப்படி சந்தித்திருந்தால் புத்த ஜாதக கதைகளை பற்றி பேச்சு வராமல் இருக்குமா? ஒரு ஜாதக கதையை கேட்டாலே போதும், இருக்கின்ற அத்தனை கதைகளையும் கேட்க வேண்டும் என்ற ஆவல் ஏற்படும். நமது சக்கரவர்த்தியின் திருமகனார் இரண்டாவது புதல்வி அம்மங்கையார் மயங்கியது ஜாதக கதையில்தானே. அதை கேட்பதற்கு அடிக்கடி புத்த மடாலயம் போய் அங்கு முழுவதுமாக அந்த கதைகளை கேட்டு அந்த கதைகளை மனதில் தேக்கி இவை என்ன சொல்கிறது என்று ஆராய்ந்து புத்தரின் கொள்கைகளை பற்றி புத்த பிட்சுகளோடு விவாதம் செய்து முழு மனதும் முழு புத்தியுமாய் அல்லவா புத்த மதத்தில் சேர்ந்தார். இன்றைக்கு காஞ்சிபுரத்தில் செல்வாக்கு மிகுந்த பெண் துறவியாக அவர் விளங்குகின்றாரே. எத்தனை ஆதூர சாலைகள்! போன வருடம் கூட திருமயிலையில் பெண்களுக்கென்று தனி ஆதூர சாலை திறந்தாரே.
பேறு காலத்திற்கு தாய் வீட்டிற்கு போக முடியாதவர்கள் இங்கு வந்து அமர்ந்து விடுங்கள் என்று பறையடித்து அறிவிக்கப்பட்டிருந்ததே. தாயும் சேயும் சரியாக பிரித்து கொடுப்பது எங்கள் கடமைகளில் ஒன்று என்று அந்த ஆதூர சாலைகளில் உள்ளவர்கள் சத்தியம் செய்திருக்கிறார்கள். சைவர்கள் அதிகம் வாழும் திருமயிலை, வைணவர்கள் அதிகம் வாழும் திருவல்லிக்கேணி. இந்த இரண்டு கிராமங்களும் அருகருகே இருக்கின்றன. ஆனால் அங்கு ஒரு புத்த விகாரத்தின் தோட்டத்தில் மிகப்பெரிய கல்கட்டிடம் கட்டி மகளிருக்கான ஆதூர சாலை நிறுவி இருக்கிறார். பதிலுக்கு திருமயிலை மயிலாட்டிகள் என்ன செய்தார்கள் தெரியுமா? மாதேவடிகளின் நீர்ப்பந்தல் என்று சொல்லி திருவல்லிக்கேணிக்கும் திருமயிலைக்கும் இடைப்பட்ட இடங்களில் மூன்று நீர்ப்பந்தல் அமைத்திருக்கின்றார்கள். வயதானவர்களும் பெண்களும் அந்த நீர்ப்பந்தல் ஒன்றில் அன்னதானம் செய்கின்றார்கள். ஜாதக கதைகள்தான் என்னை பக்குவப்படுத்திற்று என்று மாதேவி அடிகளார் மக்களிடையே சொல்லி வருகின்றார். மயிலை திருவல்லிக்கேணி மக்களும் புத்தர் ஜாதக கதை என்றால் என்ன என்று விசாரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். தீவிரமாய் யோசித்த பஞ்சவன் மாதேவி சட்டென்று தலை நிமிர்ந்து கேள்வி கேட்டாள். ஏன் ராஜராஜி, காஞ்சிபுரத்தில் பௌத்த குடும்பங்களும் பிட்சுக்களும் அதிகமோ? மற்ற ஊர்களை காட்டிலும் ஓரளவு அதிகம்தான். ஆனால் பெரும்பான்மை வகித்து விடவில்லை. சனாதன தர்மத்தினரே அதிகம். அதில் குறிப்பாய் சைவ மதத்தினர் அதிகமாக இருக்கின்றார்கள். வைணவர்கள் அடக்கமாக வாழ்கின்றார்கள். சாக்த உபாசனை செய்கின்றவர்கள் சற்று கூடுதலாக இருக்கின்றார்கள். காஞ்சியின் நடுமயம் காமாட்சி அம்மன் கோயில்தான். இங்கே ஸ்ரீசக்கர வழிபாடுதான் முக்கியம். ஆனால் அந்த கோயிலுக்கு வைணவர்கள் கூட வந்து போவது உண்டு. காஞ்சிபுரத்தில் மிகப்பெரிய ஆதூர சாலையும் சகலவிதமான கடிக்கைகளும் பௌத்தர்கள் ஆரம்பித்ததால் அதில் சேருவதற்கு பல திக்கிலிருந்து மாணவர்கள் வருகின்றார்கள். அநேகமாய் ஈழத்திலிருந்தும் கங்கதேசத்தில் இருந்தும் மாணவர்கள் வந்து சேர்கின்றார்கள்.
கடாரத்தில் இருந்தும் சில மாணவர்கள் மஞ்சள் நிறமாய் சிறிய கண்களுடனும் சப்பை மூக்குடனும் ஒரு வினோதமான தோற்றத்தோடு கடிக்கைக்குள் வலம் வருகின்றார்கள். அவர்களை பார்க்க ஆரம்ப காலத்தில் பெரிய கூட்டம் வந்தது. இப்பொழுது சகஜமாகிவிட்டது. அடியே, மிக கெட்டிக்காரியாய் இருக்கிறாயடி, ஏகப்பட்ட விவரங்கள் சொல்கின்றாய். அம்மா, எனக்கு ஆர்வம் அதிகம். என்னை போல நீங்கள் பல தகவல்களை சேகரிப்பவர்கள், பல விஷயங்களை தெரிந்து கொள்ளும் ஆவல் உள்ளவர்கள் என்று நான் அறிவேன். உங்களோடு சிறிது காலமாவது வாழ வேண்டும் என்ற ஆசை உண்டு. குரல் குழைய ராஜராஜி பேசினாள். என்னடி இது? எதற்கு உணர்ச்சி வசப்படுகின்றாய்? எங்கெங்கோ இருந்த இருவரை இறைவன் கொண்டு வந்து தஞ்சையில் சேர்த்திருக்கின்றான். இனி நீயும் நானும் எதிரும் புதிருமடி என்றுதான் இருக்கப் போகின்றோம். ஏன் தேவி அப்படி பேசுகிறீர்கள்? எதிரும் புதிருமாய் இருப்பதற்காகவா நான் இங்கு வந்திருக்கின்றேன்? என் மீது உங்களுக்கு சந்தேகம் போகவே இல்லையே. எப்போதுமே ஒரு கேள்விக்குறியோடுதான் என்னை கவனிப்பீர்களா? ஆமாம் ராஜராஜேஸ்வரி, சில விஷயங்களில் என்னை காட்டிலும் நீ துரிதமாகவும் தெளிவாகவும் இருக்கின்றாய். அது மட்டும் இல்லாமல் எனக்கும் வயது ஆகிவிட்டது. உன்னை கொண்டு போய் அரசருக்கு பக்கத்தில் வைக்கப் போகின்றேன். அதுவும் கவலையாக இருக்கிறது. என்ன, சக்கரவர்த்தியை எப்படி மயக்குவது என்றா? ஏன் தேவையில்லாதது பேசுகிறீர்கள்? ராஜராஜியின் குரலில் ஒரு சீற்றம் இருந்தது. அரசருக்கு கெட்டிக்கார பெண்களை கண்டால் பிடிக்கும். தெளிவாக சிந்திக்கின்ற பெண்களை கண்டால் எந்த ஆண்களுக்கும் விருப்பம். உனக்கு பேசத் தெரியும், செய்திகளை சொல்லத் தெரியும், எதிர்காலம் பற்றி அனுமானிக்க தெரியும், இறந்த காலத்தை அடுக்கடுக்காய் நினைவு கொள்ளத் தெரியும். இந்த விஷயங்களை சீராக எடுத்து கொடுக்க உன்னால் முடியும். அப்படிப்பட்ட பெண்ணை ஆளுமை செய்கின்ற அதிகாரம் உள்ள எல்லா ஆணும் விரும்புவான். சக்கரவர்த்தி udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவர் உன் மீது காதல் கொண்டாலும் நான் ஆச்சரியப்பட மாட்டேன். ஹா, எங்கே சக்காலத்தியாக வந்து விடுவேனோ என்ற பயம் வந்துவிட்டது உங்களுக்கு. இப்பொழுதே ஒன்று சொல்லிக் கொள்கின்றேன். நான் சக்கரவர்த்தி ஸ்ரீ ராஜராஜ தேவர் மீது எந்த நாட்டமும் இல்லாதவள். அவரை சக்கரவர்த்தியாகவே மதிப்பவள். மற்றபடி வேறு எந்த சிந்தனையும் இல்லாதவள். அப்படியா? அப்படியெனில் உன் உள்ளத்தை கவர்ந்தவர் யார்?
நான் ஒருவரை வேறொரு இடத்தில் சந்தித்தேன். நான்கு நாட்கள் அவரோடு பயணப்படும்படியாக நேர்ந்தது. தற்காப்பு கலையில் ஒரு குறிப்பிட்ட விஷயம் பற்றி அவர் அந்த வழியில் போதிக்கவும் செய்தார். அவர் விடைபெறும்போதுதான் அவர் சாதாரண ஆள் இல்லை, சோழ அரசியலிலேயே முக்கிய பங்கு வகிப்பவர், மிக ஆளுமை உள்ளவர் என்று தெரிந்தது. என்ன சொல்கின்றாய் ராஜராஜி? என்னுடைய ஜாதகத்தில் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் குரு. அவர் பதினொன்றில் அமர்ந்திருக்கின்றார். இது வேறு கற்று வைத்திருக்கிறாயா? எனக்கு நெல் முனை அளவும் இந்த ஜாதகம் பற்றி தெரியாது, ஜோதிடம் பற்றி தெரியாது. ஏழாம் இடம் களத்திரியம் என்று சொல்லப்படுகிறது. அந்த இடத்துக்குரியவன் குருவாக இருப்பின், அவன் பதினொன்றில் இருப்பின், அந்த பெண்ணுக்கு கணவன் அந்தணனாக இருப்பான் என்று சொல்லப்படுகிறது. அடியே, என்னடி சொல்ல வருகின்றாய்? நீங்களே யோசித்துக் கொள்ளுங்கள் அம்மா, நான் விடைபெறுகிறேன். யாரது? பஞ்சவன் மாதேவி எழுந்து கைத்தட்டினாள். உள்ளுக்குள் தடதடவென்று பாய்ந்து உருவிய வாட்களோடு அதிகாரிச்சிகள் வந்தார்கள். இவ்வளவு வேகமாக பஞ்சவன் மாதேவி கைத்தட்டினால் பெரும் ஆபத்து என்றுதான் அர்த்தம். அறையின் வேறு பக்கத்திலிருந்து முத்தான பொன்னங்கை வேகமாக வந்தாள். அவர்கள் வந்த வேகத்தை பார்த்து ராஜராஜி மெல்ல துணுக்கிற்றாள். பிறகு மெல்ல சிரித்தாள். என்னை கைது செய்து என்ன செய்வதாக உத்தேசம் தாயே என்று மிருதுவாக கேட்டாள். யாரை மனமென்னும் சிறைக்குள் வைத்திருக்கின்றாய் என்று சொல்லாமல் உன்னை விடுவிப்பதாய் இல்லை என்று பஞ்சவன் மாதேவி உரக்க சொல்ல, அங்கு விளையாட்டாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது என்று அதிகாரிச்சிகள் தெரிந்து கொள்ள வாளை உரையில் போட்டார்கள். விலகி நின்று கொண்டார்கள். என்னை விரட்டி பணிய வைக்க வேண்டுமென்று நினைக்கின்றீர்கள். எனக்கு பிடிவாதம் பிடிக்க ஆசைதான். ஆனால் நீங்கள் இட்ட பணிகளை உடனடியாக செய்ய வேண்டும். அதற்கு இப்பொழுது சொல்லிவிடுகின்றேன். பிரம்மராயரின் மூத்த குமாரரும் சோழ தேசத்தின் மிகப்பெரிய பதவிகளை வகிக்கப் போகிறவரும் சேர தேசத்து காந்தலூர் சாலை கடிகையில் முதல் மாணவனாக தேறி தாமிர கேயூரங்களை புஜங்களில் அணிந்தவரும் அந்தணரும் கரூர் தேவருக்கு மிக நெருக்கமானவருமான அருள்மொழி பட்டரை நான் நேசிக்கின்றேன். அப்படியா? அருள்மொழி பட்டன் தெரியவில்லை தாயே. இந்த இடத்தில் எவ்வளவு கெட்டிக்காரத்தனம் இருந்தாலும் பெண்கள் பலவீனமானவர்கள், ஆண்கள் உறுதியானவர்கள். அதுவும் அரசியல் பேசும் இளைஞர்கள் அந்நியாயத்திற்கு ஆணவம் மிக்கவர்கள். கடைசி வரையில் என்னை நேசிப்பதாகவோ நேசிக்க முயற்சிப்பதாகவோ அவர் வெளியே சொல்லவில்லை, எந்த செய்கையும் காட்டவில்லை. ஆனால் ஒரு பலாமரத்தில் தன்னுடைய குத்துவாளால் ராஜராஜி என்று செதுக்கி பெரிய குமுதமலர் ஒன்றை வரைந்திருக்கின்றார். இதை என்னவென்று எடுத்துக்கொள்வது என்று எனக்கு தெரியவில்லை. குரலில் சோகம் இழைந்தோட ராஜராஜி சிரித்தாள். பஞ்சவன் மாதேவி வாய்விட்டு சொன்னாள், ஆகா, இறைவனின் கருணையை பார்த்தாயா? அவர் உன்னை மிக சரியான நேரத்தில் தஞ்சைக்கு அனுப்பியிருக்கிறார். இங்குதான் இனி அருள்மொழி பட்டனுக்கு வேலை. அருள்மொழி பட்டனின் தந்தையான பிரம்மராயரிடம் எந்த பாதுகாப்பும் இல்லாத தளிச்சேரி பெண்கள் இல்லத்திலேயே தான் தங்குவதாக நேற்று மாலை பேசி அனுமதி வாங்கியிருக்கிறார். இன்று இரவு சக்கரவர்த்தி அவர்கள் தங்க அருண்மொழி பட்டரும் உடனிருக்க சாவூர் பரஞ்சோதியும் வந்து சேர்ந்ததால் தளிச்சேரி குடியிருப்பு மொத்தமும் களை கட்டிவிடும். ஒருவேளை அரசர் இரண்டு மூன்று நாட்கள் தொடர்ந்து தங்கினால் வேறு யாரேனும் வந்து கலந்து கொள்ளவும் கூடும். திருவள்ளத்திலிருந்து ராஜேந்திரரும் பரவை நாச்சியாரும் கூட வந்துவிடலாம். ராஜேந்திரர் வந்தால் மெய்க்காவல் படை ரெட்டிப்பாகும். அப்போது பிரம்மராயர் வந்து கலந்து கொள்வார். சோழ சேனாதிபதியான கிருஷ்ணன் ராமன் பிரம்மராயர் வந்ததும் பழுவேட்டரையரும் ஈராயிரம் பல்லவராயரும் வேறு சிலரும் வந்துவிடுவார்கள். சிற்பிகளில் பெரியவரான குஞ்சரமல்ல பெருந்தச்சரும் வந்துவிடுவார். அவர் வந்தால் முதன்மை சிற்பிகள் அனைவரும் பங்கு கொள்வார்கள். அதற்கு பிறகு இது மாபெரும் பொதுக்கூட்டம்தான். இது உங்கள் அனுமானமா, இல்லை இப்படி நடக்க வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? சில விஷயங்களை பேசி தீர்த்தே ஆக வேண்டும் ராஜராஜி. குறிப்பாய் ராஜேந்திரரும் சக்கரவர்த்தியும் சிற்பிகளும் அடிமை வீரர்களும் நமது மறவர்களும் தேவரடியார்களும் என்று பல பேரும் மனம் விட்டு தெளிவாய் பேச வேண்டிய அவசியமான ஒரு காலகட்டம் வந்துவிட்டது. என் தேவை இது, என் நிலை இது என்று தெள்ளத் தெளிவாக ஒரு இடத்திற்கு வந்தோமென்றால்தான் இந்த வேலை சரியாகிவிடும்.
ஆமாம், நீங்கள் சொல்வது புரிகிறது. பஞ்சபாண்டவர்களுக்கு நடுவே உள்ள பிரச்சனையை கிருஷ்ணர் இப்படிதான் தீர்த்தார் என்று சொல்லப்படுகிறது. அடி சக்கை, இன்னொரு கதை சொல்லப் போகிறாயா? அவசியமென்றால் இப்போதே சொல்கின்றேன். இப்பொழுது வேண்டாம், இன்னும் தாமதம் செய்யாதே. தளிச்சேரிக்கு போ. ஒருவேளை அங்கு அருள்மொழி இருக்கக்கூடும். நீயும் அருள்மொழியும் மனம் விட்டு பேசக்கூடிய காலகட்டமும் வந்துவிட்டது என்று நினைக்கின்றேன். சட்டென்று ராஜராஜி முகம் சிவந்தாள். முகத்தை வலது பக்கம் திருப்பிக் கொண்டு ஜன்னல் வழியே வேறெங்கோ பார்த்தாள். மெல்ல பஞ்சவன் மாதேவி அவள் முகத்தை தன் பக்கம் திருப்பினாள். என்ன, கண்ணில் ஏன் சட்டென்று ஒரு கலக்கம் வந்துவிட்டது? இதுவரை இதை நான் யாரோடும் பகிர்ந்து கொள்ளவே இல்லை. உங்களோடு தான் பகிர்ந்து கொண்டேன். ராஜராஜியின் மனநிலை என்ன என்று நாளை நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.